om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் முருகன் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். எல்லாராலும் அவ்வளவு சுலபமாக என்னுடைய வாக்கினை கேட்க முடியாது. ஆனால் இந்த முருகப்பெருமான் ராஜகோலத்தில் என் அன்பு பிள்ளையான உன்னை பார்க்க வந்திருக்கேன்னா உன்னுடைய விருப்பத்தையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் என் செல்வமே. போலி வாக்குறுதியை கொடுப்பவனும் பொய் சொல்பவனும் இந்த முருகன் கிடையாது என்பதை நீ அறிவாய்தானே? அதனால்தான் உனக்கான விஷயங்களை தெளிவாக முடிச்சு கொடுப்பதற்கு சந்தோஷமாக ராஜ அலங்காரத்தோடு உன்னை தேடி வந்திருக்கேன். நீ பல சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு செய்த சில காரியங்கள் தான் உனக்கு இப்போது பிரச்சனைகளாக வந்து முடிஞ்சிருக்கு. இனிமேலாவது எப்போ எதை செய்யணுன்றதை யோசிச்சு செய்ய பழகு. எல்லா உறவுகளும் உன்னிடம் கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்க மாட்டார்கள் என்பதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை அமைதியானதாக மாறிவிடும் என் செல்வமே. நீ அதிக கோபப்படும் போது எதையோ இழக்கப் போகிறாய் என்ற அர்த்தம் உன் மனதை அமைதிப்படுத்தும். முதல்ல எப்போதும் கோபப்படும் போது மனசுக்குள்ள உன்னை நீயே கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு. அப்போதுதான் உன்னால் அமைதியாக நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ முடியும். உன் மேல விருப்பம் இருக்கும் வரைக்கும் உன்னுடைய அன்பானது அதிசயம் என எல்லாரும் நினைப்பார்கள். எப்போது உன் மேல ஒரு வெறுப்பு வருதோ அப்போதே உன்னை கண்டுகொள்ளாமல் மதிக்காமல் மிதிக்கும் கூட்டமும் இங்கு நிறைய பேர் இருக்காங்க. தேவை இருக்கும் வரைக்கும் தான் மனுஷன் தேடி வருவான், மரியாதை கொடுப்பான். எப்போது உன்னிடம் காசு பணம் வசதி குறைகிறதோ, எப்போது உன்னால் அடுத்தவங்களுக்கு எதுவும் செய்ய முடியலையோ, உதவி செய்யக்கூடிய நிலைமையில நீ இல்லையோ, அப்போதே உன்னை கீழே தள்ளிவிட்டு தாண்டி மிதித்து போய்விடுவார்கள் என் செல்வமே. நாம் நேசிக்கும் ஒருவருக்கு நம் மீது இல்லாத விருப்பத்தை நாம் கொண்டு வர முயற்சி செய்யக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இரு. ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு உன்னை பிடிக்கல, நீ எதிர்பார்க்கறது போல இல்லைன்னு தெரிஞ்சும் அதை மீறி நீ எதிர்பார்க்குற அன்பை அவங்க கொடுத்தே ஆகணும்னு ஏதாவது நீ வம்பா பண்ணினா அது நிச்சயமாக மிகப்பெரிய வெறுப்பை தான் உனக்குள்ள உன்னை நோக்கி கொண்டு வந்து சேர்க்கும். எப்போதும் அன்பு செலுத்தக்கூடிய மனிதர்களுக்கு அன்பை திரும்ப செலுத்து. உனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, ஆனால் அவங்க உன் மேலே அன்பு வைக்கலைன்னு தெரிஞ்சா தாராளமாக துணிந்து தயாராக ஒதுங்கி நின்று விடு என் செல்வமே. அன்பையும் பாசத்தையும் கண்டிப்பின் மூலமாக நிபந்தனைகளின் மூலமாக கொண்டு வர முடியாது என்பதை புரிந்து கொள். அதே நேரத்தில் நீ யாரையும் வெறுக்கவும் வேண்டாம். ஏன்னா நீ செலுத்தும் வெறுப்பு என்னைக்காவது ஒரு நாள் மீண்டும் உன்னிடமே திரும்பி வரும் என்பதை உறுதியாக புரிந்து கொள். எப்போதும் எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய ஆளாக நீ இருந்தினா அந்த அன்பு நிச்சயம் பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். கோபம் வரும்போதெல்லாம் அதை உன் மனசுக்குள்ளேயே கட்டுப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைக்க குறைச்சி அடக்கி ஆள கற்றுக்கொள். அடுத்தவங்க செஞ்ச செயலுக்காக நீ ஏன் கோபப்பட்டு உன்னுடைய உடலை கெடுத்து கொள்ள வேண்டும்?
கோபம் வரும்போது உன்னுடைய ரத்தம் கொதிக்குது. ரத்தம் கொதிக்கும் போது நீ என்ன பேசுகிற என்ன செய்கிறங்கிறதைய மறந்து தவறாய் பல விஷயங்களை செய்து விடுகிறாய். அது உன் வாழ்க்கையில பிரச்சனை வந்துடுது. கோவப்பட்டு உன்னுடைய ரத்தம் கொதிக்கும் போது அது உன்னுடைய உடல் நலனையும் கெடுத்து விடுகிறது. இப்படி அடுத்தவர் செய்த செயலுக்காக உன்னுடைய உடலையும் மனசையும் நீ கெடுத்துக்கணுமான்றதை மட்டும் யோசிச்சுக்கிட்டு இனிமே கோவப்பட்டு பேசணுமா இல்லை நிதானமா பொறுமையா பேசணுமான்னு பார்த்து முடிவெடு. நீ பார்க்கக்கூடிய மனிதர்களில் ஒரு சிலர் இருக்கிறாங்க தானே. கோபம் வந்துடுச்சுன்னா உடனே படபடன்னு கத்தி பேசி எல்லாத்தையும் திட்டி தூக்கி எறிவாங்க. ஒரு சிலர் கோபம் வந்தாலும் கூட ரொம்ப பொறுமையாக வார்த்தைகளில் நிதானமாக தான் சொல்ல வந்ததை சரியாக சொல்லி முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஆளாகத்தான் நீ இருக்கணும். கோவப்பட்டா ஏன் கத்தணும்னு நினைக்கிற? கோவப்படும் போது கூட வார்த்தைகளில் நிதானமாய் சொல்ல வந்த விஷயத்தை அடுத்தவர் மனம் சரியாக புரிந்து கொள்ளும்படி சொல்லிவிடு என் செல்வமே. நீ உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறதுனால தானே உன்னை சுற்றி எந்த உறவும் நிலைப்ப நிலைப்பதாக இல்லை. எல்லாருக்கும் உண்மையாயிரு. அடுத்தவங்க உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரிஞ்சு காட்டி என்ன? உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். தான் சொல்றது தான் சரி, தான் செய்யறது தான் சரின்னு பிடிவாதமாக இருக்கும் மனிதர்களிடம் நீ எதையும் புரிய வைக்கவும் முடியாது, அவங்கள திருத்தவும் முடியாது. அவங்க கிட்ட பேசி பழகிறத விட அவங்கள விட்டு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறது தான் உனக்கு நல்லது. எதிரியிடம் கூட பழகலாம், ஆனால் காரியவாதியிடம் ஒருபோதும் பழகாதே என் செல்வமே. நீ யாரை அதிகமாக தேடுகிறாயோ அவர்களின் தேடல் நிச்சயமா நீயா இருக்க மாட்ட. முதல்ல உனக்கு பிடிச்சவங்களுக்கு உன்னை பிடிக்குமான்றதை யோசிச்சுக்கிட்டு அப்புறமா உன்னுடைய அன்பை கொடு. யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டுமானால் தனிமை என்பதுதான் சிறந்தது. சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய நீ யாருக்கும் நம்பிக்கை துரோகியையும் கிடையாது என்பது எனக்கு தெரியும். மனசுல பட்டதையெல்லாம் யதார்த்தமா எல்லார்கிட்டையும் சொல்லிடுற. பார்ப்பதையும் பேசுவதையும் நீ குறைத்து கொள்கிறாயோ இல்லையோ, பல பேர் உன்னை மறக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆம் என் செல்வமே, இப்போதெல்லாம் எல்லாருக்கும் ஆட்கள், சொந்தம், மனிதர்கள், உறவு என்பதை விட பொழுதுபோக்குகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் கவனம் அதிகமாயிடுச்சு. அதனால் அவர்கள் உன்னிடம் பேசக்கூட நேரம் இல்லாமல் உன்னை மறக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. அது புரிஞ்சுக்காம ஏன் இப்பெல்லாம் பார்க்கறதே இல்லை பேசுறதே இல்லைன்னு உண்மையான அன்பு கொண்டு எல்லாரிடமும் கேட்காதே என் செல்வமே. தரையில கால்படாம நீ சில பேரை தாங்கு தாங்குன்னு தாங்குனாலும் அவங்க சரியான நேரத்தில் உன்னை கலட்டி விட்டுட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீதான் யார் எப்படி என்பதை புரிந்து கொண்டு அவர்களிடம் அன்பையும் பாசத்தையும் காட்ட வேண்டும். நீ கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். கணவனிடம் எதையும் மறைக்காம பேசணும். மனைவியிடம் குடும்பம் ஒரு கோவில்னு அதற்கேற்றாற் போல மனைவிக்கு மரியாதை கொடுக்கணும். குடும்பம் ஒரு கோவிலாகவே இருந்தாலும் அதில் விளக்கேற்றுவது பெண்ணாகவே இருந்தாலும் அதை அணையாமல் பாதுகாக்குவது ஆணின் கடமைதானே.
ஆக மொத்தத்தில் ஒரு குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் சரியாக இருந்து ஒருவருக்கொருவர் அனுசரித்து மனம் விட்டு பேசி எல்லாத்தையும் திட்டம் போட்டு சரியாக செய்பவர்களாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கை வீணாக போகாது. என்னுடைய இந்த ராஜ அலங்காரம் போலவே அவர்களுடைய வாழ்க்கையையும் ராஜயோகம் நிறைஞ்சதாக நான் அமைச்சு கொடுப்பேன். எல்லாத்துக்கும் தலைவிதின்னு நினச்சி நொந்துக்கிட்டு வாழாம என் விதி உன் கூட வாழ்றதா இருக்குது, இதுக்காக நான் சந்தோஷப்படுவேன், உன்னை போல எனக்கு நல்ல துணை அமைஞ்சிருக்குன்னு உங்கள் குடும்பத்தில் இருப்பவரை அனை அனுசரித்து அணைத்து அரவணைத்து எல்லாவற்றிலும் ஆறுதலாய் அன்பாய் பேசி வேலைகளை செய்யக்கூடிய ஆளாக இருந்துடுங்க. உங்கள் வாழ்க்கையே மிக அழகாக மாறிவிடும் என் செல்வமே. நாடகமாக மாறிக்கிட்டு இருக்க இந்த உலகத்தில், நாடக உலகமாகவே மாறிவிட்ட இந்த கலியுக காலத்தில் உனக்கும் நல்லா நடிக்க தெரிஞ்சா எல்லாருக்கும் உன்னையும் பிடிக்கும். ஆனால் நடிக்க தெரியாத, பொய் வார்த்தைகளை பேசி வேஷம் போட தெரியாத உனக்கு எல்லாரிடமும் எப்படி பழகுவது என தெரியாமல் தானே தவிக்கிறாய். யாராக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, கேட்டால் மட்டுமே கொடு. இல்லைன்னா சும்மாவே எல்லார்கிட்டையும் நல்லா பேசின பழகுன காசு கொடுத்த பாசி பாசமாக பேசினா அது மதிப்பில்லாமல் உதாசீனம் செய்யப்படும். எதுவாக இருந்தாலும் அளவோடு இருக்கணும். அதே நேரத்தில் கேட்டால் மட்டும்தான் கொடுக்கணும். அறிவுரையாக இருந்தாலும் சரி, அன்பாக பேசுவதாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் அது உனக்கு நிச்சயமாக பிரச்சனையாக வராது. என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதை போன்றே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பது முக்கியமல்லவா? எதை செய்யணும் எப்போ செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கிட்ட நீ எதை எந்த இடத்துல செய்யக்கூடாது, எதை எந்த இடத்துல பேசக்கூடாது என்பதையும் தெரிந்து கொள். அதுதான் நீ நிம்மதியாக வாழ்வதற்கான வழிகளை காட்டும் என் செல்வமே. அடுத்தவருடைய திருப்திக்காக அடுத்தவர் சொல்ற யோசனையை கேட்டு அடுத்தவரின் கட்டாயத்தின் பேரில் உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்களில் நீ சுயமாய் சிந்தித்து முடிவெடு. அப்படி இல்லைன்னா வாழ்நாள் முழுவதும் சிறைவாசத்தை அனுபவிக்க நேரிடும் அல்லவா? ஏன்னா ஆடை வெட்டுறதுக்கு முன்பாக அதை புல்லை மேவிடுவது தானே இந்த உலகத்து வாடிக்கை. அதே போல உனக்கு ஏதாவது கெடுதல் செய்வதற்கு முன்பாகவும் இப்படி உனக்கு கட்டளையிட்டு அவர்கள் சொல்படி உன்னை ஆட்டி வைக்க நினைப்பார்கள். நீதான் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என் செல்வமே. எப்போதும் எல்லா இடங்களிலும் அடுத்தவரின் ஆலோசனையை கேட்காமல் உனக்கான விஷயங்களை நீயே செய்வதற்கான முயற்சிகளையும் யோசனைகளையும் முடிவுகளையும் எடுக்கக்கூடிய ஆளாய் இருந்து விட்டால் நிச்சயமாய் உன் வாழ்க்கை மிக சிறப்பாய் அமையும். நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கு இந்த முருகன் நான் எப்போதும் உனக்கு துணையா நிற்பேன்.